Tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே நடந்த கொடூரமான குடும்ப கொலையில் மனைவியை கழுத்தை நெரித்து கொன்ற கணவர் மூச்சு திணறலால் இறந்ததாக நாடகம் நடத்தியது போலீசாரால் அவிழ்க்கப்பட்டது. காங்கேயம் நத்தக்காடையூர் அடுத்த புதுவெள்ளியம்பாளையத்தில் வாடகை வீட்டில் வசித்து வந்த ஆனந்த், இவருக்கு வயது நாற்பது, கட்டிட வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி கவிதா, இவருக்கு வயது முப்பத்தி ஆறு, எட்டு வயது மகனுடன் வாழ்ந்து வந்தனர். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி காலை கவிதா வீட்டில் மயங்கிய நிலையில் கிடந்ததை பார்த்த குடும்பத்தினர் அவரை உடனடியாக காங்கேயம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு கவிதா ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக tiruppur அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனை அறிக்கையில் கவிதா கழுத்து நெரிக்கப்பட்டதால் மரணமடைந்ததாக உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து சந்தேகத்தின் அடிப்படையில் கணவர் ஆனந்தனை விசாரணைக்கு உட்படுத்திய போலீசாரிடம் அவர் கொடுத்த வாக்குமூலத்தில் தனக்கும் மனைவிக்கும் இடையே தகராறு இருந்து வந்ததாகவும், அக்காவை பற்றிய விஷயத்தில் ஏற்பட்ட கோபத்தில் கழுத்தை நெரித்ததாகவும், பின்னர் மூச்சு திணறல் என நாடகம் நடித்து மருத்துவமனைக்கு கொண்டு போனதாகவும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஆனந்த் மீது கொலை வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்தனர். அவரை காங்கேயம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி kovai மத்திய சிறையில் அடைத்தனர்.